அப்புறம் அடுத்து ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்சம் சுதாரிச்சுதான் அப்ப டெப்டி சிஎம் ஆக்குறாங்க. அதே மாதிரிதான் இவரையும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஆனா இவருக்கு ஸ்டாலின் அவர்களோட உழைப்பை விட அவர் கொஞ்சம் கம்மி. ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னா அவர் முதலமைச்சர் ஸ்டாலினோட உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா அவரு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுற சூழ்நிலை தான் இருக்கா. அது தெரியாமலே யாரும் கிடையாது. அவர் நடக்கும் வாக்கிங் போறப்போ கையோட நடுக்கங்கள், அவருக்குன்னு ஸ்பெஷலா செய்யப்பட்ட காலர் வச்ச சட்டைகள், அரசியல் வர்றதுக்கு முன்னாடி முகத்தை வந்து அடையாளப்படுத்தங்காட்டி தான் வந்து சினிமாவில கொண்டு போய் வந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஐடியா தான், கருணாநிதி அவர்களோட ஐடியா தான்.
இல்ல,
ஏன்னா இதே மாதிரிதான் வந்து இவரு ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காங்க தெரியுமா. வீரபாண்டி ஆறுமுகம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள்
ஆமா, அவர் அழகிரியோட டீமா
அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இல்ல அவர் வந்து நான் ராஜா நான் மந்திரி அப்படின்ற மாதிரி இருந்தவர்.
இல்ல சார். அவர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கறதுக்கே எதிர்ப்பு தெரிவிச்சு வீரபாண்டி ஆறுமுகம்.
எதிர்ப்பு தெரிவிச்சு அதான் சொல்றேன்ல, அவர் வந்து ஏத்துக்காதவர். அவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து
அதற்கு காரணம் வந்து
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி எந்த கட்சிக்கு போறாப்புலையோ அந்த கட்சியோட விசுவாசத்தை சம்பாதிக்கிறது அவரால் யாராலும் முடியாது.
இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா இருக்காரு.
இருக்கிற இடத்துல ரொம்ப போறப்ப சொல்லிட்டு தான் போவாப்புல யார்ட்டையுமே. டிஎம்கே திராவிட குழந்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தா அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாப்புல. மேபி விஜய் கூட அலைன்ஸ் வச்சாலும் தப்பு கிடையாது. ஏன்னா ரெண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழபாண்டியன் அவங்க வந்து வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்ப வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா துணை முதல்வராக பதவியேற்றிருக்காரு. எதிர்கட்சிகள் இது வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு சர்ச்சை ஓடுது. திமுகவினர் கொண்டாடுகிறார்கள். இப்ப இவர் அதாவது உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்ற பின்பு தமிழக அரசியலில் எந்த ஒரு மாற்றம் ஏற்படும், திமுகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும் சார்?
அதாவது இப்ப நம்ம ஆஃப்டர் கருணாநிதி அப்படின்ற பிஃபோர் கருணாநிதி ஆஃப்டர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம அந்த அரசியலும் பார்க்கணும். ஏன்னா வந்து ஏடிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து இறந்த உடனே வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிச்சு, அதன் பின்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் செக்ரட்டரியா வி கே சசிகலா அவர்கள் வந்தாங்க. அதன் பின்பு அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அந்த அம்மா அரெஸ்ட் ஆகி போனதுக்கப்புறம் அவர் டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சி கொஞ்சம் வழி நடத்தினாப்புல. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி எடப்பாடி அவர்கள் திருப்பி உள்ள வந்தாப்புல. அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் தனியா போனாப்புல. அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அம்மா வந்து இறந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு இல்ல டிசம்பர் டயத்துல தான் இறந்தாங்க அந்த அம்மா. ரெண்டாயிரத்தி பதினாறு இருந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு வந்துருச்சு, எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எட்டு வருஷத்துல வந்து நேத்து கூட IT wing கூட்டத்துல எடப்பாடி அவர்கள் வந்து பத்து சதவீத வாக்கு இழந்துட்டோம் அப்படிலாம் வந்து அவர் பேசியிருக்காப்புல.
ஹலோ,
அவர் டேரக்டா ஓப்பனாவே பேசியிருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எட்டு வருஷமா திருப்பி அதிகாரத்திலேயே வந்து அந்த கட்சினால உட்காரவே முடியல. உள்ளாட்சி அதிகாரத்துல பத்து தோல்வி, உள்ளாட்சி அதிகாரத்திலேயோ இல்ல மாநில அதிகாரத்திலேயோ இல்ல மத்திய அதிகாரத்திலேயோ இல்ல வந்து ஊராட்சி அதிகாரத்திலயோ எந்த அதிகாரத்திலையும் அவங்களால உட்கார முடியல.
தொடர்ந்து பத்து தோல்வி சார்.
இருக்க இருக்க வந்து அவங்களோட பவர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பவர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் பவர்.
பார்ட்டி பவர் கிடையாது, பொலிட்டிக்கல் பவர் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா அவன் கையை விட்டு நழுவி போயிட்டே தான் இருக்கு.
போயிருச்சு.
இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ஏடிஎம்கேனா எந்த ஏடிஎம்கே, ஓபிஎஸ் ஏடிஎம்கேவா, டிடிவி ஏடிஎம்கேவா, சசிகலா ஏடிஎம்கேவா, எடப்பாடி ஏடிஎம்கேவா அப்படின்னு சொல்லி தான் இப்போ வரைக்கும் அந்த ஃபேக்ட் போயிட்டு இருக்கு. ரெண்டாவது எடப்பாடி ஏடிஎம்கேக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா வேலு வேலுமணி ஏடிஎம்கேவா, இல்ல உதயகுமார் இந்த ஏடிஎம்கேவா அப்படின்னு சொல்லி ஒரு நாலு அஞ்சா பிரிஞ்சிருக்கு. அப்புறம் செல்லூர் ராஜு அவர்கள் ஓப்பனாவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அவர் ரொம்ப குழந்தை மாதிரி அவர் ஓப்பனாவே நிறைய விஷயம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கட்சியோட தலைமைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒட்டு மொத்தமா அந்த கட்சியை வந்து சிதறிடுச்சு இன்னைக்கு. ஆனா டிஎம்கே பாருங்களேன், அண்ணாதுரை இறந்தாப்புல ஃபர்ஸ்ட் லீடர் அவர் தான்.
ம்
அண்ணாதுரை இறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி சின்ன சின்ன சலசலப்பு தான். பட் ஆனா வந்து டக்குன்னு கருணாநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிஎம் ஆயிட்டாப்ல. சிஎம் ஆகி அவர் போயிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் அவர் கூட வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகாரம் நமக்கும் அதிகாரம் இருக்கு, நமக்கும் மக்கள் செல்வாக்கு இருக்கு, நம்ம ஏன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மோட்டிவ் ஆகி வெளியே வர்றாப்புல. அதுக்கு ஒரு காரணம் கணக்கு கேட்டேன், கணக்கு சொல்லுவோம், ஒரு ஒரு காரணம் தான், ஒரு ம அந்த அதிகாரத்தின் மேல இருக்கிற வந்து ஒரு வைப்பு தான். ஸோ அவர் வெளியே வர்றாப்புல, அவரும் கட்சி ஆரம்பிக்கிறாப்புல, திருப்பி அவர் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகிறாப்புல. ஆஹ் திருப்பி கருணாநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எம்ஜிஆரை ஃபேஸ் பண்றாப்புல, அதுக்கப்புறம் ஜானகி அம்மாவை ஃபேஸ் பண்றாப்புல, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களை ஃபேஸ் பண்றாப்புல. ஸோ இவ்வளவு தூரம் ஃபேஸ் பண்ணி வந்து அவர் வந்து தன்னோட பாதையை வந்து கடந்து வந்துட்டே இருக்காப்புல, முதலமைச்சர் ஆகிறாப்புல, அப்புறம் எதிர்கட்சி தகராப்புல, இப்படி போறாப்புல.
இல்ல எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரையும் கலைஞர் முதலமைச்சர் ஆக முடியல.
கலைஞர் முதலமைச்சர் ஆக முடியல.
அது எம்ஜிஆர் இறந்த பின்பு
இறந்ததுக்கு அப்புறம் திருப்பி வந்து அவர் அந்த அதிகாரத்துக்கு வராப்புல, ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
இல்ல வர்றதுக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சுல சார்.
அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அதை கைப்பற்றினாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவர் கைப்பற்றினாங்க. மாறி மாறி ஆட்சி பண்ணி தான் வச்சுக்கோங்களேன்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கரண் ம் திமு திமுக வந்து அப்படியே இருந்துச்சு.
பட் கட்சி வந்து அப்படியே தான் இருந்துச்சு. கட்சி வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்துச்சு. எம்ஜிஆர் அவர்கள் அத்தனை வருஷம் அவர் ஆட்சி பண்றப்ப கூட கருணாநிதி அவர்கள் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சலசலப்பு இருந்தாலும் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வெளியேறினாலும் D M K the only leader of Karunanidhi அப்படின்னு தான் வந்து இருந்துச்சு.
இல்ல வைகோவும் வெளியேறினாரு கிட்டத்தட்ட.
அதை யாரும் அசைக்கவே முடியல கடைசி வரைக்கும். அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அவர் இறந்து போறாப்புல. இந்த அம்மா இறந்து கொஞ்ச நாள்லயே அவர் கருணாநிதி அவர்களும் இறந்து போறாப்புல. இறந்து போறப்ப எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா ஆஹ் இறந்துட்டாப்புல, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து டிஎம்கே வந்து நாலஞ்சா உடையும் சொல்லி எச் ராஜா அவர்கள் கூட பேசியிருந்தாப்புல, இனி பாருங்க இந்த கட்சி நாலஞ்சா உடைஞ்சிரும் அப்படிலாம் பேசினாங்க. பட் ஆனா வந்து அதுக்குண்டான வேலைகள் நடந்துச்சு. ஆஹ் மு க அழகிரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மகனையும் மகளையும் கூட்டுக்கிட்டு சென்னையில வந்து ஊர்வலமெல்லாம் போனாப்புல. ஆஹ் போய் வந்து சமாதியில போய் இருந்தாப்புல, பண்ணாப்புல, என்னவோ செஞ்சு பார்த்தாங்க. பட் ஆனா வந்து கட்சி வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கட்டு கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி, ரொம்ப ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன்.
ம்
அந்த ஸ்ட்ரக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அப்படிதான் இருந்துச்சு.
இல்ல அது அதிமுகவும் அப்படிதானே சார் ஸ்ட்ராங்.
பட் ஆனா அதிமுக லீடர் பேஸ் பண்ணுது.
ம்
பட் D M K அப்படி கிடையாது. டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ராஜா இருப்பாங்க. இப்ப வீரபாண்டி ஆறுமுகம்னா அவர் ஒரு பவர் சென்டர், ஆற்காடு வீராசாமி அவர் ஒரு பவர் சென்டர், துரைமுருகன் அவர் ஒரு பவர் சென்டர். அவங்கவுங்க பவர் சென்டருக்குள்ள இந்த தலைமையில இருக்க பவர் சென்டர் போய் டச் பண்ணாது.
ம்.
அதே மாதிரி இந்த பவர் சென்டர் வந்து பார்த்தா தலைமையில இருக்க பவர் சென்டர் போய் டச் பண்ணாது. இதுதான் வந்து ஸ்ட்ரக்சரல். என்னோட ஏரியாக்குள்ள நீ வந்து பார்த்தீங்கன்னா கை வைக்காத, உன்னோட தலைமையில நான் கை வைக்க மாட்டேன். இதுதான் வந்து இதா இருந்துச்சு. அதே மாதிரிதான் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் வந்து ஒவ்வொரு ஆள் இருந்தாங்க. ஸ்ட்ரக்சரலா வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்ப அதே மாதிரியே வந்து கருணாநிதி அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் ஏகமனதா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து ஆப்போசிட் எதிர்கட்சி தலைவரா இருந்து
இல்ல சார், க அதாவது இப்ப என்னன்னா அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது அவர் அவருக்கான தலைமையை வந்து கை காட்டிட்டு செல்லல. அதே மாதிரியே தான் வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் உயிரோட இருக்கும்போது, ஆனா எம்ஜிஆர் உயிரோட இருக்கும்போது ஏன் ஜெயலலிதா அடுத்து வந்தாங்கன்னா, எம்ஜிஆர் உயிரோட இருக்கும்போதே கொள்கை பரப்பு செயலாளர் தன்னுடைய அரசியல் வாரிசாவே ஜெயலலிதா வந்து கை காமிச்சுட்டு போனாரு.
ம்
ஆனா திரு கருணாநிதி அவர்கள் உயிரோட இருக்கும்போதே முதல்வர் இது இப்ப முதல்வராக இருக்க மு க ஸ்டாலின் வந்து துணை முதல்வர், செயல் தலைவர், திமுக செயல் தலைவர். அப்ப வந்து தன்னுடைய அரசியல் வாரிசு அடுத்து திரு மு க ஸ்டாலின் தான் கை காமிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப அம்மையார் ஜெயலலிதா அந்த மாதிரியா கை காட்டாதனாலதான் ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி வந்து இன்னைக்கு பல துண்டுகளா உடைஞ்சிருக்கு.
இல்ல கை காட்டாதன்றதை விட ரெண்டாவது விஷயம் விட அந்த அம்மாவுக்கு அடுத்து வந்து செகண்ட் பிளேஸ்ல யாரும் வச்சுக்கல.
உம் வளர விடலையா சார்?
ரெண்டாயிரம் இடம் ரெண்டாயிரம் மூணாயிரம் கூட வந்து யாரையும் வந்து வச்சுக்கல. இந்த துணை அந்த அந்த அம்மா ஜெயிலு போறப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களே ஒரு பொம்மை அமைச்சராக தான் வந்து பாத்தீங்கன்னா உட்கார வச்சு போயிருந்தாங்க, எந்த அதிகாரத்தையும் கொடுக்காம.
ம்
ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கட் அண்ட் ரைட்டா வந்து நான் சொல்றதுதான் அப்படின்னு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முகத்தை காமிச்சு நான் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்னு சொல்லி வந்து எட்டு வருஷம் ஆச்சு.
ம் இல்ல
எட்டு வருஷமா வந்து தான் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்னு சொல்லி வந்து யாராலையும் காட்ட முடியல. இல்ல டிடி தினகரனுக்கு வந்து அந்த கட்சி இல்லாம போச்சு. பட் அவர் ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சு அவர் ஒரு பக்கம் வந்து கொண்டு போயிட்டு தான் இருக்காப்ல. பட் எடப்பாடி அவர்கள்ட்ட வந்து எல்லா வகையான அத்தாரிட்டியும் இருந்து அவரால் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா வந்து ஆக முடியல. பட் ஆனா இங்க க ஒரு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இது எப்படின்னா வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மகனை வந்து அரசியல கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. இளைஞரணி தலைவர் அப்படின்னு ரொம்ப வருஷமா இளைஞரணி தலைவராகவே இருந்தாப்புல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் கொடுக்கப்பட்ட பதவி வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சரா கொடுத்தாப்புல.
ம் இல்ல இல்ல மேயர் அதுக்கப்புறம் உள்ளாட்சி சொல்லுது.
அதுவும் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் கொடுத்தாப்புல, ரெண்டாயிரத்தி ஆமா. அதுக்கப்புறம் தான் வந்து டெப்டி சிஎம் வந்து கொடுத்தாப்புல. மேயர் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவரும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து அவர் டெப்டி சிஎம் ஆகல.
ம்
முத வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேயர், அதுக்கப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சர்.
இல்ல கலைஞரால் வந்து அதாவது என்ன சொல்றதுன்னா ஓய்வு தேவைப்படுது, அவரால் ஆக்டிவா செயல்பட முடியல.
இல்ல செயல்பட முடியாத காலத்துக்கு முன்னாடியே வந்து அவர் ஓரளவுக்கு வந்துட்டாப்புல. இப்ப அவர் மேயர் இருந்த காலகட்டத்துல கலைஞர்கள் வந்து ஆக்டிவா இருந்தவர் தான், அவர் நடந்து வந்துட்டு இருக்க இருந்தவர் தான்.
ம் ஆக்டிவா இருந்தாரு.
சேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு டெப்டி சிஎம் ஆறாப்புல.
ம்
இதுதான் உண்மை. டெப்டி சிஎம் ஏன்னா இதுக்கப்புறம் அடுத்து ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்சம் சுதாரிச்சு தான் அப்ப டெப்டி சிஎம் ஆக்குறாங்க. அதே மாதிரிதான் இவரையும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஆனா இவருக்கு ஸ்டாலின் அவர்களோட உழைப்பை விட அவர் கொஞ்சம் கம்மி தான்.
ஓகே.
ஸ்டாலின் அவர்களோட அரசியல் காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வருடங்கள் அரசியல். ஆமா, நாற்பது வருஷமா வந்து இருந்துட்டு தான், ஆமா நாற்பது வருஷமா இருந்துட்டு மேயர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், டெப்டி சிஎம் சொல்லி அவர் கடந்து வந்த பாதை, எம்எல்ஏ எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி அவரோட கடந்து வந்த பாதையில் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம்.
இளைஞரணி இருந்தாங்க, இளைஞரணி மேயர். ஆமா, எதிர்கட்சி துணைத் தலைவராக
அந்த பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது வந்து அதிகம். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் எப்ப எம்எல்ஏ ஆகிறாப்ல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு
இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ ஆகிறாப்ல, இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா வந்து மினிஸ்டர் ஆகிறாப்ல, இருபத்தி நாலுலயே வந்து டெப்டி சிஎம்.
மினிஸ்டர் ஆகிறாரு.
Because என்ன காரணம்னா வந்து அவருக்கு கிடைத்த காலகட்டங்கள் கம்மி. இந்த அதிகாரத்தை இந்த முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் வந்து அவர் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கம்மியான காலகட்டமே போச்சு. ஏன்னா அவர் எப்ப சிஎம் ஆகிறாப்ல?
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சிஎம் ஆகுறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிஎம் ஆகிறார். பட் ஆனா அவர் அப்ப எப்ப சிஎம் ஆனாப்ல? அவர் அப்ப இருந்து சிஎம் இருக்காரு.
ஆமா, சிஎம்
இவர் இருபது இருபத்தொரு வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா அப்பா சிஎம் இருந்தவர் தான்.
சிஎம் ஆயிட்டாங்க.
பட் ஆனா இவருக்கு வந்து
இல்ல, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அஞ்சு வயசு ஆறு வயசுல என்னமோ சிஎம் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். பத்து வயசோ பதினோரு வயசுல என்னமோ.
யாரு? ஆஹ் ஆமாமா, இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா இவர் யங்ஸ்டரா இருக்கிறப்பயே, இவர் இளைஞரா இருக்கிறப்ப விவரம் தெரிஞ்சு இளைஞரா இருபது இருபத்தொரு வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா அப்பா சிஎம் இருந்து அவர் பார்த்துட்டாப்ல.
ஆஹ் ஆமா, பத்து. ம்
அவர் இருபத்தொரு வயசுன்றது வந்து கொஞ்சம் நல்லா வந்து மனநிலையில இருக்கிற வயசு தானே, அப்பயே ஆயிட்டாப்ல.
ஆமா.
ஆனா அவர் வந்து பார்த்தா தன்னோட பையனை கொண்டு வர எடுக்கப்பட்ட காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது வருடங்கள் தாண்டிருச்சு.
ம்
ஏன் தாண்டிருச்சுன்னா வந்து அவர் ஆக்டிவா இருந்தாலும் தாண்டிச்சு, அவரோட வயசு அந்த மாதிரி வந்து கொடுத்துச்சு, இடம் கொடுத்துச்சு. ஆனா இவருக்கு என்ன ஆச்சுன்னா இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் வந்து இவர் இதா ஆகுறாப்புல. அவரோட உடல்நிலை ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னா அவர் முதலமைச்சர் ஸ்டாலினோட உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா அவரு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுற சூழ்நிலை தான் இருக்காப்புல. அது தெரியாமலே யாரும் கிடையாது. அவர் நடக்கும் வாக்கிங் போறப்போ அவர் கையோட நடுக்கங்கள், அவருக்குன்னு ஸ்பெஷலா செய்யப்பட்ட காலர் வச்ச சட்டைகள், இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து இதுல ஒளிவு முறையெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. அவர் நல்லா இருக்கணும், நலமுடன் வாழணும்ன்றதுதான் நம்மளோட விருப்பமும். பட் இருந்தாலும் வந்து அவர் காலகட்டத்தை இப்படி இருக்கிறப்ப எங்க ஏடிஎம்கே நடந்த மாதிரி சச்சரவு இங்க நடந்துடக்கூடாது அப்படின்றதுல வந்து அவர் தெளிவா இருந்தார். அதனாலதான் வந்து டக்குன்னு இந்த வட்டையே ஒரு சீட்டு கொடுத்தாப்புல. இப்ப கலைஞர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவர் அரசியலுக்கு வரல. யாரு?
உதயநிதி உதயநிதி வரல வரல.
உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து அரசியல் நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
ம்
தாத்தா இருக்கிற வரைக்கும் வந்து பேரன் உள்ள அரசியலுக்குள்ளே வரல.
ம்
அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அரசியலுக்குள்ளே வர்றாப்புல. அதுக்கு வந்து அரசியல் வர்றதுக்கு முன்னாடி முகத்தை வந்து அடையாளப்படுத்தங்காண்டி தான் வந்து சினிமால கொண்டு போய் வர்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஐடியா தான், கருணாநிதி அவர்களோட ஐடியா தான்.
இல்ல. ம்
ஏன்னா இதே மாதிரிதான் வந்து இவரும் ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காப்புல, தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு?
இது ஸ்டாலின் அவர்கள் பழைய
இவரும் அப்ப ஆரம்ப காலகட்டத்துல ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்காப்புல, முகத்தை காமிச்சாப்புல மக்கள்கிட்ட. ஏன்னா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து யாரு அப்படின்ற அந்த அப்பியரன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இவர் பையனை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆஹ் சந்தானம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்தை நடிக்க வச்சு, அதன் பின்பு வந்து ஒரு நிறைய படங்கள் நடிச்சாப்புல. இவர் யாரு யாரு அப்படின்றப்ப வந்து வந்து ஆஹ் திராவிட குடும்பத்தோட வாரிசு அப்படின்னு சொல்லி அப்பயே எல்லாருக்கும் தெரியும் ஆபீஸுவா இவர் படித்து நடிச்ச படங்கள் வந்து எதனால ரசிக்கப்பட்டதுன்னா வந்து அவர் ஒரு ஒரு தீவிரமான ஒரு திராவிட குடும்பம், முன்னாள் முதலமைச்சரோட ஆஹ் பையன் அப்படின்ற மாதிரி, இது பேரன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அடையாளங்களோட வந்தாப்புல மக்கள் ஓரளவு தெரிஞ்சிருச்சு உதயநிதி ஸ்டாலின்லாம் யாருன்னு என்னன்னு சொல்லி அந்த சினிமா மூலமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம இருக்கோம், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போ போகுது. இந்த ரெண்டு வருஷத்துல வந்து தன்னோட கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து இவர் தான் அடுத்த ஆளுன்னு சொல்லி வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு டைம் வேணுங்கள.
ம்.
நாங்க இந்த டெப்டி சிஎம் பதவியை வந்து நான் எதிர்பார்த்தது எப்ப எதிர்பார்த்தேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி போன வருஷம் நான் எதிர்பார்த்தேன்.
இல்ல செந்தில் பாலாஜி வருகைக்காக வெயிட் பண்ணாங்களா சார்?
மேபி இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இவருக்கு அதாவது இந்த திராவிட குடும்பத்தோட அந்த செக்யூர் பாயிண்டா இருப்பாங்க பாத்தீங்களா, சில பேரு தளபதிகளா இருப்பாங்க, ஜெனரல்ஸா இருப்பாங்களா, அதாவது யார் யார்
ம். இல்ல சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அதாவது தலைவரா இருக்கும்போது, அவர் முதல்வரா இருக்கும்போது அவருடைய அவர்கிட்ட தளபதியா இருந்த துரைமுருகன், ஆற்காடு வீராசாமி, ஆற்காடு வீராசாமியா இருக்கட்டும், இது வீரபாண்டி ஆறுமுகம்
அதான் ஆமா அந்த அதான் அந்த ஆரம்ப ஜெனரல்ஸ். ஆமா இல்ல அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இல்ல அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் இவங்க எல்லாம் நீங்க சொல்ற தலைவர் எல்லாம் வந்து கலைஞர் தலைவராகி முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் உருவாக்கப்பட்டவங்க உருவானவங்க.
உருவா இல்ல அவங்க ஒரு பக்க பலம்
ஆனா அவர் வந்து உருவான கால, அதாவது ஆரம்ப காலகட்டத்துல அவர் சிஎம்ஆருக்கு முன்னாடியே அவரை கொண்டு போய் சேர்த்து பாத்தீங்கன்னா நெடுஞ்செழியன், அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி மன்னையர், அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நிறைய பேர், துரைமுருகன், இவங்க எல்லாருமே ஆரம்ப காலகட்ட லீடர்ஸ் இவங்க எல்லாருமே.
நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியன், ஆஹ் ம்.
அதாவது கலைஞர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா சரிசமமா உட்கார்ந்து கால் மேல் கால் போடுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இருந்த தலைவர்கள் இவங்க எல்லாருமே. அவங்களும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய காலகட்டங்கள் கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விசுவாசமா அந்த கட்சிக்கு விசுவாசமா வந்து இருந்துட்டு போனவங்க தான் இந்த அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி, அவர் நெடுஞ்செழியன் இவங்க எல்லாம் இருந்தாங்க. அதே மாதிரி எப்படி கலைஞருக்கு வந்து அதுக்கப்புறம் கலைஞருக்கு இன்னும் ரெண்டு மூணு தளபதி உருவாகிறாங்க. ஆற்காடு வீராசாமி, ஆஹ் நம்ம வீரபாண்டி வீரபாண்டி ஆறுமுகம், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து அந்த அடாப்ட் ஆகிறாங்க.
வீராசாமி, வீரபாண்டி ஆறுமுகம், ம்.
எம்ஆர் கே பன்னீர்செல்வம், இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கிரியேட் ஆகி உருவாக தலை, அதாவது கலைஞர் உருவாக்கப்பட்ட தலைவர்கள் இவங்க எல்லாருமே.
தங்கம் தென்னரசு
தங்கம் தென்னரசு இவங்க உருவாக்கப்பட்ட தலைவர்கள். ஏன்னா தங்கம் தென்னரசு கூட அவங்க அப்பா தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து அவரோட நம்பிக்கை பெற்றவர்.
அல்ல தங்க அதான் த- தங்கப்பாண்டியன்.
அதனால அவங்க எல்லாருமே ஸ்டாலினோட விசுவாசி. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு எப்படி விசுவாசமா இருந்தாங்களோ அதே மாதிரி இன்னொரு ஒரு டீம் வந்து உருவாகுது. யாரு? ஸ்டாலின் அவர்கள் உருவாகுது. யார் யார் உருவாகிறாங்கன்னா வந்து அன்பில் பொய்யாமொழி. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா எப்படி கருணாநிதி அவர்களுக்கு வந்து விசுவாசமா இருந்தாரோ அதே மாதிரி அன்பில் பொய்யாமொழி ரொம்ப க்ளோஸ். ஸ்டாலின் அவர்களும் அன்பில் பொய்யாமொழியும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ளோஸ்.
ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து அடாப்ட் ஆறாப்ல. அதே மாதிரி இந்த வீரபாண்டி ஆறுமுகம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஏத்து
ஆமா, அவர் அழகிரியோட டீமா.
அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இல்ல அவர் வந்து நான் ராஜா நான் மந்திரி அப்படின்னு மாதிரி இருந்தவர்.
இல்ல சார், அவர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கறதுக்கே எதிர்ப்பு தெரிவிச்சு வீரபாண்டி ஆறுமுகம்.
எதிர்ப்பு தெரிவிச்சு, அதான் சொல்றேன் இல்ல, அவர் வந்து ஏத்துக்காதவர்.
ம்.
அவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தலைவர்
அதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா வீரபாண்டி ஆறுமுகம் அழகிரியோட ஆதரவாளர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அழகிரியோட ஆளு ஆதரவாளன்றோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே பார்க்கணும்.
ம்.
எதிர்ப்பாளர்னு வச்சுக்கோங்க. அவர் எதிர்ப்பாளர், அவர் யாருக்கு ஆதரவு இருந்தாலும் நம்ம ரெண்டாவது விஷயம், அவர் ஏத்துக்கல.
எதிர்ப்பாளர். ஓகே. ம். ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய தலை, ஆனா துரைமுருகன் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஆஹ் கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லி வந்து இப்போ உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வந்துட்டாப்ல அவரு.
ஸ்டாலின், இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரு.
அந்த மாதிரி வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு சில தளபதி எல்லாம் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து நம்ம சென்னையில கூட இப்ப இறந்துட்டாப்ல அவரு, ஆஹ் அவர் பேர் கூட அன்பழகன்.
அன்பழகன். ம்
அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகப்பெரிய பக்கபலமா இருந்தவர் அவரு. பட் ஆனால் இறந்துட்டாப்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு டீம் வந்து கிரியேட் ஆயிருந்துச்சு. அதே மாதிரிதான் வந்து அடுத்த கட்ட தலைவரான இவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அவர் சுத்தி வந்து ஒரு சர்க்கிள் ரெடி பண்றாப்புல. எப்படி ரெடி பண்றாப்புலன்னா அன்பில் மகேஷ், அன்பில் மகேஷும் பிளஸ் வந்து அன்பில் மகேஷோட அப்பா பொய்யாமொழி வந்து சின்ன வயசுல இறந்துட்டாப்புல, பதின்பருவ வயசுல இறந்துட்டாப்புல. அன்பில் மகேஷும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்து ஒரே வீட்டுல வளர்ந்தவங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல வளர்ந்தவங்க, அண்ணன் தம்பியாவே வந்து இருந்தவங்க. துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்களுடைய மகனாவே வந்து பார்க்கப்பட்டவர் தான் அன்பில் மகேஷ் அவர்களும். ஸோ அவர் அன்பில் மகேஷ். அப்புறம் டிஆர்பி ராஜா அடுத்த கட்ட தலைவர்கள், அந்த டிஆர்பி ராஜா, டிஆர் பாலு இருக்கார்ல, அவருடைய மகன் அந்த டிஆர்பி ராஜா அவர்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி எந்த கட்சிக்கு போறாப்புலையோ அந்த கட்சியோட விசுவாசத்தை சம்பாதிக்கிறது அவரால் யாராலும் முடியாது.
இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா இருக்காரு.
இருக்கிற இடத்துல ரொம்ப போறப்ப சொல்லிட்டு தான் போவாப்புல யார்ட்டையுமே. வைக்கட்டு இருந்து வரப்பையும் சரி, ஆஹ் இங்க ஏடிஎம்கேல இருந்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் வரப்பையும் ஏடிஎம்கே சொல்லிட்டு தான் வந்தாப்புல.
ம் டிடிவி
இங்க டிடிவி இருந்து போறப்பையும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு போனாப்புல. அந்த மாதிரி வந்து அவர் எங்க இருக்காப்புலையோ, அவர் பல கட்சி மாறினாலும் எங்க இருக்காப்புலையோ அந்த கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விசுவாசம் இருக்கக்கூடிய ஆள் தான். இப்ப கூட பாருங்களேன், நீங்க சொல்ற மாதிரி அவரோட வருகைக்காண்டியே வந்து இந்த டெப்டி சிஎம் பதவி வந்து வெயிட் பண்ண மாதிரி ஆகி போச்சு. ஸோ செந்தில் பாலாஜி, அந்த டிஆர்பி ராஜா, அன்பில் மகேஷ், அந்த ஒரு அடுத்த சர்க்கிள் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ ஆஃப்டர் ஸ்டாலின் அவர்கள் நல்லா இருக்கணும் அவரு. ஆஃப்டர் ஸ்டாலின் அப்படி இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிஎம் கேண்டிடேட்டா வந்து ஏத்துக்கிறதுக்கும் சிஎம்ஆ ஏத்துக்கிறதுக்கும் ஃபர்ஸ்ட் அவங்க கட்சி ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷத்துல வந்து அவங்க கட்சி ரெடி ஆயிரும். ஆஹ் நீ மதுரையில கூட பாத்தீங்கன்னா அவர் பிடிஆரை தவிர மத்த எல்லாருமே வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருந்தாங்க. பிடிஆரோட போஸ்ட் மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியல. அவர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் அவரோட போஸ்டரும் சரி, மற்ற அவர் தளபதி, மாவட்ட செயலர் தளபதி அவர்கள், அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றியம் கிளை செயலாளர் முதற்கொண்டு எல்லாருமே தயாராகிட்டு ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க எல்லாருமே. பட் இருந்தாலும் சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருக்கும்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் பட் அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே திராவிட குழந்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாப்ல. மேபி விஜய் கூட அலைன்ஸ் வச்சாலும் தப்பு கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே சினிமா துறையை சேர்ந்தவங்க. அவங்க கூட வந்து அலைன்ஸ் வைக்கிறது கூட வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்கு. அவரோட நல்ல மேல வளர்றதுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.